அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, நம்மளுடைய அனைத்து விதமான நாட்டங்கள் நிறைவேற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்காக கற்றுக் கொடுத்த ஒரு அமல் பற்றி தான் பார்க்க போறோம். இந்த அமலை நாம் தினம்தோறும் அனைத்து விதமான நேரங்களில் நாம் செய்வதால் அல்லாஹ் நமக்கு அதற்குரிய கூலியை நிச்சயமாக கொடுப்பான். அந்த அமலை நாம் அனைத்து விதமான நேரத்திலும் ஓதலாம். அதாவது நாம் ஒழுவுடனும் ஒழுவில்லாமலும் இந்த அமலை நாம் செய்யலாம். இப்போது அந்த அமலை பற்றிய ஒரு hadees ஐ பார்க்கலாம். ஷஹாது ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக இந்த hadees நூல் திர்மிதியில் மூவாயிரத்தி நானூத்தி இருபத்தி ஏழாவது ஹதீஸாக இடம்பெற்றுள்ளது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒவ்வொருவரும் இந்த திக்ரை கூறுவதால் அவரது பிரார்த்தனை அங்கீகரிக்கப்படாமல் இல்லை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இப்போது அந்த அமல் என்ன என்று பார்க்கலாம். லா இலாஹா இல்லா அந்த சுபஹானக இன்னி குந்து மினல் லாலிமீன். இதன் பொருள், உன்னை தவிர வணக்கத்திற்குரியவன் வேறு யாரும் இல்லை, நீ தூயவன், நான் அநீதி இழைத்தோரில் ஆகிவிட்டேன். இந்த அமலை நாம் அனைத்து விதமான நேரங்களிலும் செய்யலாம். இது அல் குர்ஆனிலும் இடம்பெற்றுள்ளது. இந்த திக்ரை நாம் தினம்தோறும் ஓதி வருவதால் நம்மளுடைய அனைத்து விதமான பாவங்கள் மன்னிக்கப்பட்டு நம்மளுடைய துஆக்கள் அனைத்தும் அங்கீகரிக்கப்படும். இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவு அனைவருக்கும் பயனுள்ளதாக அமையும் என்று நம்புகிறேன். இந்த பதிவால் நீங்கள் பயன்பெற்றால் மற்றவரும் பயன்பெற உதவுவீராக. உங்க கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.